Welcome back. Kovai மாவட்டத்தில் உள்ள கோவை கற்பகம் கல்லூரியின் சார்பாக பெண்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற குற்றங்களை தடுப்பது பற்றி ரைஸ் அகைன்ஸ்ட் சைபர் கிரைம் அப்படின்ற தலைப்பில் ஒரு மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. அதில் கலந்து கொள்வதற்கு முன்பாக தாங்களது அனைத்து மாணவர்களும் மாணவிகளும் தாங்கள் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர். அந்த காட்சியை தான் நாம் சற்று முன்பு பார்த்தோம். இப்போது போட்டி தொடங்க உள்ளது. இந்த போட்டியின் பின்பு தாங்கள் வெற்றி பெற்ற பரிசு பொருட்கள், கேடயம், மெடலுடன் நாம் அவர்களை சந்திப்போம்.
அந்த போன ஓடுற வாலண்டியர் கிடையாது. Yes, you start now. Start now. யாரெல்லாம் செல்போன் வச்சிருக்கீங்க எல்லாம் அப்படியே ஒரு டார்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த உமன்ஸ் சைபர் கிரைமுக்காக ஒரு லைட்டிங் போட்டு பார்க்கலாம். எப்ப கிரிக்கெட்டுக்கெல்லாம் போடுறீங்களே? ஆ, வெரி குட். நல்லா எல்லாம் நல்லா நல்லா எல்லாருமே வெரி குட். நல்லா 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 டார்ச் நல்லா குட். நம்மளோட இந்த சைபர் கிரைமுக்காக இந்த அகெயின்ஸ்ட் உமன் ரெடியா? உங்க அஞ்சு பேர் வெளியே தர போறோம். Yes, five four three two one. மெதுவா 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 ஓடு, மெதுவா ஓடு, மெதுவா ஓடு, மெதுவா ஓடு.
முதலில் பெண்களுக்கு மட்டும் நடைபெற இருந்த போட்டி, அதன் பின்பு மாணவர்களும் பெரியோர்களும் கலந்து கொள்ளலாம் என்று நிர்வாகம் சார்பாக முடிவெடுத்தது. இதன் பின்பு இந்த போட்டி நடைபெற்றது. இது பெண்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த போட்டி நடைபெற்றது. இப்போ நாம பார்த்துக்கு இருக்கிறது மாணவ மாணவிகள் தாங்களது பதக்கங்களுடனும் கேடயத்துடனும் போஸ் கொடுக்கும் புகைப்படத்தை தான் நான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.